Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மேலும் நமது வீடியோக்களுடைய புதிய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நமது சேனலோட இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் பங்குனி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஐந்து குடையுடன் ராசி அதிபதி மற்றும் ஏழு குடையுடன் எல்லாமே ஒன்றாக இணைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. மேலும் ஏழாம் இடத்திலிருந்து குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு நல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கான நல்ல ஒரு பாக்கியமான ஒரு நாளுங்க. எந்த வகையில பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகி குழந்தை பாக்கியமே இல்லாத அன்பர்களுக்கு இப்பொழுது புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால உங்க வீட்டுல மழலை சத்தம் கேட்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் வந்து குழந்தை பெறக்கூடிய வயதில் இருந்தால் உங்களுக்கு குழந்தை பிறக்கும், அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது வந்து குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. திருமண வாழ்க்கை இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையோட அற்புதமான ஒரு யோகமான தினமாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. நிறைய முயற்சிகள் அதற்காக மேற்கொள்ளலாம். இப்பொழுது திருமண வாய்ப்புகளும் சிறப்பாக கை கொடுங்க. நீங்க வந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ அல்லது உங்களுக்காகவோ திருமணம் சம்பந்தமான ஏற்பாடுகளை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு சூப்பராக நல்ல ஒரு வெற்றிகரமாக அமைத்து தரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியாக நீங்க சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய தன லாபம் காரணமாக பொருளாதார உயர்வும் இன்னைக்கு வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாமே கொடுத்து முடிக்க முடியுங்க. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். அதனால வரவு செலவு எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக சரிசமமாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. உத்தியோகத்தர்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா திடீர்னு சில ப்ரமோஷன்ஸ் வித் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு பதவி உயர்வு மட்டுமல்ல, நல்ல பண பயணம் கிடைக்குங்க. ஏதாவது இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நேரம் இப்பொழுது அலுவலக பணியில் இருக்கு. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட அன்புமிக்க குணம் இன்னைக்கு தாராளமாக இருக்குங்க. அந்த அன்பின் மூலமாக மற்றவங்க கிட்ட நீங்க அன்போடு நடந்துக்கிறதன் மூலமாக உங்களுக்கும் சந்தோஷமான நல்ல தருணங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
ஷேர் மார்க்கெட்ல நீங்க ஈடுபடலாங்க. ஆனா அப்பப்போ அன்றாட நிலவரங்கள் என்ன இருக்குங்கிறத நீங்க தவறாம கண்காணித்து அதுக்கேற்ற மாதிரி உங்களை அப்டேட் பண்ணிட்டு நீங்க ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். உங்க அனுபவத்தை பயன்படுத்தி நல்ல எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகள் எல்லாம் கேட்டு பெற்றுக்கொண்டு உங்களது பணத்தை வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாங்க. நல்ல லாபத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அலுவலக பணிகள் சம்பந்தமாக இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால் உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் சில நெருக்கடி இல்லாத சூழல் ஏற்படுங்க. முக்கியமான சில முடிவுகள் எடுத்து நீங்கள் மன மகிழ்ச்சியை கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு மூடு உங்களுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு முடிவா நீங்க எடுப்பீங்க. பணம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனைகளாக இத்தனை நாள் வந்து உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்திருந்தாலும் அந்த பண பிரச்சனைகள்லாம் இப்பொழுது தீர்க்கப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் பண வரவுகள் உங்க கையில இன்னைக்கு புரள்றதுனால அதன் மூலமாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பணம் வந்து ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு உருவாக்கி தரும். ஏன்னா நெருக்கடிகளை குறைத்து விடுங்க. இன்றைய தினம் ஏதாவது பார்ட்டிக்கு நீங்க அரேஞ்ச் பண்ணலாங்க. அப்படி அரேஞ்ச் பண்ணீங்கன்னா எல்லா நண்பர்களையும் நீங்க இன்றைய தினம் கூப்பிடலாம். உங்களை உற்சாகப்படுத்துவதற்கு நிறைய நண்பர்களை நீங்கள் கிடைக்கப் பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள். வெளிப்படையாக நீங்க பழகுறதன் மூலமாக நீங்கள் வந்து அதிகமான நட்புறவுகளை சம்பாதிக்க முடியும். இன்றைய தினம் அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையின் தேவைகள் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதையெல்லாம் நிறைவேற்றி வைத்து அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில நீங்க நிறைய காரியங்களை செய்யறதுனால இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியாக அமையுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க வெளிப்படை இல்லாத தன்மையோட நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க மேல உங்க காதலருக்கு டவுட் வந்துருச்சு அப்படின்னா அதனால சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க காதலரிடம் நீங்கள் வந்து உட்கார்ந்து பேசி அவருடைய சந்தேகங்கள் என்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நீங்க கிளியர் பண்றது உங்களுடைய கடமை. அதன் மூலமாக தான் காதல் வாழ்க்கை வளமாகுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்றைய தினம் அதற்கான நேரம் இருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் வெளிப்படை இல்லாத உங்களது வாழ்க்கை காரணமாக உங்களது மனம் குறைந்த காதலர் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷனா இருப்பாருங்க. அவரை சமாதானப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உத்தியோகத்தில் இன்னைக்கு அமையுதுங்க. உங்க கூட வேலை பார்க்குற சக ஊழியர்கள், உங்க உயர் அதிகாரிகள், உங்க முதலாளி எல்லாரு கூடயும் வந்து இணக்கமான நல்ல ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் உத்தியோகத்தில் இருக்குங்க. எனவே பெரிய ஆதாயம் மிக்க நாள் இன்றைய தினம். ஏதாவது சூழ்நிலை வந்து உங்களுக்கு பயமுறுத்துது அப்படின்னா அதை கண்டு நீங்க அஞ்சு ஓடுனீங்க அப்படின்னா அது மோ மிக மிக ரொம்ப மோசமாக தாங்க பின்தொடர்ந்து வரும். அதனால எந்த சூழ்நிலையும் நீங்க சமாளிப்பதற்கு எதிர்த்து நின்று அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அதில் எப்படியெல்லாம் சமாளிக்கலாங்கிறது நல்ல ஆலோசனைகள் எல்லாம் உங்க வீட்டு பெரியவர்கள் அல்லது நல்ல எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகள் எல்லாம் பெற்றுக்கொண்டு நீங்க பிரச்சனைகளை எதிர்த்து போராடுவதுதான் உங்களுக்கான நல்ல ஒரு தீர்வாக அமையும். ஸோ இன்றைய தினம் பயந்து கொள்ளக்கூடாதுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையானவர் கொஞ்சம் கொஞ்சம் வாக்குவாதங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சின்ன சின்ன சண்டைகள் உங்களுக்கும் உங்களோட வாழ்க்கை துணைக்கும் இடையில வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க இணக்கமாக நடந்து கொண்டு நீங்கள் தகுந்த அன்பை உங்க மனக்குறந்த வாழ்க்கை துணைக்கு கொடுப்பதன் மூலமாக தான் வாழ்க்கை துணைக்கு வந்து நல்ல ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கி கொண்டு இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. நீங்கள் வந்து உங்க மன வாழ்க்கை துணை உங்ககிட்ட அன்பு செலுத்தலைனாலும் பரவாயில்ல, அவருடைய தேவைகளை நீங்க நிறைவேற்றி வைக்கக்கூடிய நல்ல சூழலில் தான் இருப்பீங்க. எனவே நீங்கள் வந்து சிறப்பான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நாளுங்க. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதனால பொறுமையாக வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்றைய நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க.
நீங்க செய்யக்கூடிய புதிய புதிய முயற்சிகள்ல நிறைய வெற்றிகள் கிடைக்குங்கிறதுனால இன்னைக்கு சும்மா இருக்காம நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. எந்த காரியத்தை எடுத்தாலும் டக்கு டக்குன்னு எடுத்தோம் முடிச்சோன்னு செஞ்சு முடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதனால காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். நீங்க நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். பண வரவுகள் ஒன்றுக்கு மேற்பட்ட சோர்ஸ்ல இருந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. அதனால பல வழிகளில் பணம் வந்து உங்க பையை நிரப்பக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு அதிகமான வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நேரம் இருக்குங்க. நல்லா திருப்தியாக வியாபார வளர்ச்சி நீங்கள் அனுபவிப்பீங்க. உங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபார முய முயற்சிகள், வியாபார ரீதியான புதிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய யோகம் வியாபாரத்துல இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நேரமாக நீங்கள் லைட் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு உங்களுக்கு சொல்லலாங்க. திடீர்னு பயணங்கள் உங்களுக்கு மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்பட்டால் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் தாராளமாக வந்து சேருங்க. இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாங்க. அது உங்களுக்கு நல்ல லாபகரமாக நல்ல சூழல் அமைத்து தரும் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை கூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான பயணங்களுக்கான வாய்ப்புகள் நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க உங்களுக்கு. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளிப்படையான குணம் மூலமாக வெளிப்படையாக எல்லாத்தோட்டி பழகிறது மூலமாக நட்புறவுகள் மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது வியா வியாபார ரீதியாக அலுவலக பணிகள் ரீதியாக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க இன்றைய தினம் வாழ்க்கை துணையருடைய தேவைகளை நீங்க அறிந்து கொண்டு அதை நிறைவேற்றி வைத்து இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளுங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாள். அதனால மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பாராத வகையில திடீர் திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் எல்லா விதமான செயல்பாடுகளையும் நிதானத்தோட பொறுமையாக செயல்படுத்துங்க. உங்களுக்கு இன்னைக்கு வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். அலுவலக பணிகளில் உங்க ஃபைல்ஸ் எல்லாம் நீங்க ஹேண்டில் பண்றதுல, கோப்புகள் எல்லாம் நீங்க கையாளுவதில் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.